நம்ம கார்த்திகை தீபம் சீரியலுடைய இன்னைக்கான எபிசோடில் என்ன நடந்துச்சு, அதாவது இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ப்ரொமோ வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ஒரு ப்ரொமோவில் என்ன நடக்குது அப்படின்ற ஒரு ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக ரொம்பவே வந்து வெளியிட்ட ப்ரொமோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ப்ரொமோ வந்து வெளியாச்சு. அதில் நம்ம தீபா பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் சாமியார்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எந்த மாதிரியான பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம தீபாவும் அவங்க கூட பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்காங்க, ரம்யா உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போது வந்து உன் மாமியாருடைய உயிர் வந்து பிரிந்து அவங்கள விட்டு பிரிஞ்சு மேலே ஆகாயத்தில் வந்து மிதந்துட்டு இருக்க மாதிரி வந்து அவங்க உயிர் பிரிஞ்சு இந்த மாதிரி இருக்குது. ஸோ இதனால் நீ அவங்களுக்காக ஒரு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா நீ வந்து தண்ணிக்கு மேலே வந்துட்டு மிதக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் சாமியாரை வச்சு ரம்யா இப்படி சொல்ல சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தீபாவும் பார்த்தீங்கன்னா அதை சரின்னு சொல்லிடுறாங்க. ரம்யா விரிச்ச சூழ்ச்சி வலையில் தீபா சிக்குவாங்களா அப்படிங்கிறதான் இங்கே ஒரு ட்விஸ்டாகவே வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஒரு பரிகாரத்தை நீ பண்ணலைன்னா கண்டிப்பாக உங்கள் அத்தை உயிர் பிழைக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த போலீஸ் சாமியார் வந்து தாடியை பிடிச்சிக்கிட்டே இப்படியே வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. அப்போது அவங்களுடைய தாலி தாடியை பார்த்தீங்கன்னா கலண்டுறது, அதாவது அது ஒரு விக்கு தானே, அதை பிடிச்சி இழுக்கும் போது அது வந்து அவங்க ஃபேஸில் இருந்து கலண்டுறது. ஸோ அப்போது ரம்யா பார்த்து ஷாக் ஆகிடுறாங்க. இதை நம்ம தீபா பார்ப்பாங்களா, இந்த சாமியார் வந்து போலியான சாமியார், இப்படி ஒரு சாமியார்கிட்ட என்னை எதுக்காக கூட்டிகிட்டு வந்தா, என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தீபா எல்லா உண்மையும் கண்டுபிடிப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.